நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் பயணிகளை ஏற்றும் விவகாரத்தில் தனியார் நிறுவன கார் சிறை பிடிக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பள்ளிப்பாளையத்தில் ஏராளமான வாடகை கார் ஓட்டுநர்கள் மற்றும் சுற்றுலா வாகனம் ஓட்டுபவர்கள் உள்ளனர். நால்ரோடு பகுதிகளில் மீட்டர் ஆட்டோ ஓட்டும் தொழிலாளர்களும் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உள்ளனர். தனியார் நிறுவனத்தின் மூலம் ஏராளமான வாடகை கார்களும் அப்பகுதியில் இயங்கி வருகின்றன. இந்நிலையில் புதன் சந்தை பகுதியில் தனியார் கார் ஓட்டுநர் ஒருவர் அத்துமீறி தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கும் வகையில் ஊருக்குள் வந்து பயணிகளை ஏற்றிச் செல்வதாக கூறி உள்ளூர் பகுதியைச் சேர்ந்த வாடகை கார் ஓட்டுநர்கள் தனியார் நிறுவன கார் ஓட்டுநரிடம் தகராறில் ஈடுபட்டனர். இதனால் அசாதாரண சூழல் ஏற்பட்ட நிலையில் அங்கு ஒன்று கூடிய தனியார் கார் ஓட்டுநர்கள் உள்ளூர் வாடகை கார் ஓட்டுநர்களுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனை அறிந்த பள்ளிப்பாளையம் போலீசார் அவர்களை காவல் நிலையம் வருமாறு அறிவுறுத்தி சென்றனர். இந்நிலையில் பள்ளிப்பாளையம் நால்ரோடு பகுதி அருகே மற்றொரு தனியார் கார் ஓட்டுநர் ஒருவர் பயணிகளை ஏற்றிச் சென்றதாக கூறி பேருந்து நிறுத்தத்தில் உள்ள மீட்டர் ஆட்டோ ஓட்டும் தொழிலாளர்கள் தனியார் காரை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அங்கிருந்தவர்களை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
உங்களை யார் இங்க நிறுத்த உங்களை யார் அதிகாரம் கொடுத்தாங்க? உங்களை நிறுத்துறதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தாங்க? உங்களை கேள்வி யார் அதிகாரம் கொடுத்தாங்க? நான் முடிப்பேங்க. எங்க ஊர்ல நிறுத்தினா கேட்பேங்க. உள்ளூர்காரன் மீட்டர் லாக் பண்ணுங்க. உள்ளூர்காரன் மீட்டர் நீ வழிப்பறி பண்ண வந்து
நீ பண்றத பண்ற, நான் அப்படிதான் நிறுத்துவோம். நீ பண்றத நிறுத்துவோம், அப்படிதான்
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.